இடுப்பு வலியை சரி பண்ணுறது தட்டுதல் முறையை சொல்லி காட்டுறேன். இதை வந்து நீங்கள் வந்து திரும்ப சொல்கிறேன், இதை வந்து முறைப்படி படித்தவங்க தான் பண்ணணும். ஜஸ்ட் வேறு எது பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து வேறு ஐ மீன் வேறு இப்போ சைடு எஃபெக்ட் பாதிப்புகள் வரலாம். ஓகேயா? இங்கே பாருங்கள், இப்போ கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்க. இங்கே பாருங்க, ஜஸ்ட்டு இந்த புறங்காலில் வந்து அப்படி ஒட்டணும். அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒட்ட ஒட்டணும்.
ஒன் மோர் பண்ணுங்க சார்.
ஒன் முறை ம் பாருங்க, இன்னொரு உப்பு தட்டுறேன் பாருங்க, அது மாதிரி தட்டணும். கீழே அங்கே வந்து கீழ் சுழியாடி அப்படிங்கிற ரெண்டு புள்ளிகள் இருக்கு. கீழ்கால வரும் இருக்கு, அந்த வருமத்தை தட்டுறோம். இங்கே வந்து சங்கு திரி, இந்த இடத்துல இது சங்கு திரின்னு ஒரு ஒன்று இருக்கு. அதில் பண்றப்ப இப்போ இந்த இங்கேருந்து கழுத்து வலி, இடுப்பு வலி எல்லாமே சரியாயிரும். இப்போ இங்கே தட்டுறப்ப கடுப்பு ஐ மீன் கழுத்து வலி, இடுப்பு வலி, முதுகு வலி எல்லாமே சரியா போயிடும். கர்ப்பப்பை பிரச்சனை இருந்தால் சரியா போயிடும். கர்ப்பப்பை பிரச்சனை இருந்தால் மலச்சிக்கல் இருந்தால் சரியா போயிடும். அடுத்து வந்து இன்னும் ஹெல்த் காஸ்மெட்டிக் பர்பஸுக்கு இதை வந்து அவங்க பண்ணிக்கிறட்டும். ப்ளஸ் வந்துட்டு இப்போ சிலவங்களுக்கு மூக்கு அடைப்பு இருக்கு, ரன்னிங் நோஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துருங்க. இந்த இடத்துல கிளாக் வைஸ் அழுத்தம் கொடுத்துருங்க நல்லா தனக்கு தானே. அடுத்து இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துருங்க, உடனே மூக்கடைப்பு சரியா போகும். மூக்கடைப்பு ரன்னிங் நோஸ் சரியா போகும், மூக்கடைப்பு சரியா போயிடும். ஜஸ்ட் எப்படிங்க ரெண்டையும் நல்லா அழுத்தம் நீங்க அழுத்தம் கொடுத்துருங்க. அடுத்து வந்து குழந்தைங்களுக்கு வந்து நினைவாற்றல் அதிகரிக்கும். நினைவாற்றலை அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னால் நினைவாற்றல் அதிகரிக்கும்னு சொன்னால் ஒண்ணுமே வேணாம், இந்த இடத்துல நல்லா கிளாக் வைஸ் அழுத்தம் கொடுத்துக்கணும். ஸோ நம்ம ஏதாச்சும் நம்ம ஏதாச்சும் ஒரு ஒரு பொருளை வச்சுட்டு தேடணும்னு வச்சுக்கோங்களேன், எங்கே வச்சேன், ஆ அங்கே வச்சேன் பண்ணுறோம். வந்து நினைவை தூண்டுற பண்றது இது. அடுத்து இதுல இருந்து இங்கேருந்து ரெண்டு விரல் மேலே, இந்த ரெண்டு விரல் மேலே இங்கே குட்டிக்கிறோம். இது வந்து நினைவாற்றல் அதிகரிக்கிறதுக்கு, மனத்தை ஒருநிலைப்படுத்துறதுக்கு. நீ கோயிலில் போயிட்டு நீங்கள் வந்து இதுக்கு ஒரு பிரச்சனை சொன்னால் கோயிலில் போயிட்டு என்ன பண்ணுறோம், ஆண்டவனே ஏதாச்சும் பண்ணுறோம், என்ன முடிவு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ பள்ளி டிக் டிக் சொல்லும். அப்போ ஏதாச்சும் அங்கே போய் என்ன வச்சுங்களோ அதை வச்சு நீங்கள் வந்து முடிவு பண்ணிடுவீங்க. அப்போ நினைவா அதாவது முடிவெடுக்கிறதுக்கு இது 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 நினைவாற்றலையும் அதிகரிக்கும். நினைவாற்றலையும் இதுதான். ஸோ அது மாதிரி இதை வந்து நினைவாற்றலுக்கு பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பெரும்பாலும் அந்த மூச்சுத்திணறல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். மூச்சுத்திணறல் வருதுன்னு சொன்னால் இந்த கை இந்த கை இருக்குல்ல, இந்த கையில் இங்கேருந்து இந்த மடிப்புல இருந்து நாலு விரல் நாலு விரல் வச்சுட்டு இன்னொரு மூணு விரல் மூணு விரல் வச்சிருங்க. இந்த ஏழு விரல் கீழே இந்த இடத்துல பண்ணீங்கன்னா மூச்சுத்திணறல் சரியா போயிடும். மூச்சுத்திணறல், மூச்சு சிரமம். அது இல்லைன்னு சொன்னா இந்த இடத்துல நெஞ்சு இருக்கு இல்லையா, நெஞ்சு பகுதி, இந்த ரெண்டு நிப்பிளுக்கு மத்தியில இந்த இடத்துல ஜஸ்ட் தட்டுதல் பண்ணா சரியா போயிடும். மூச்சு திணறல், மூச்சு திணறல், சளி பிடிச்சிருக்காது இது மாதிரி. அதே மாதிரி இந்த வர்ம பாயிண்ட் இருக்கு, திவலை காலம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நிப்பிள்லேருந்து நேராக மேல் நோக்கி ஒரு கோ கோடு வரும், கற்பனை கோடு வரையணும். அந்த அக்கல்லேருந்து பக்கவாட்டில் ஒரு நேர் கோடு வரையணும். இந்த ரெண்டும் சந்திக்கின்ற இடம் இருக்கு இல்லையா, எக்ஸலண்ட் எக்ஸலண்ட். அதாவது லங்ஸ் டிசார்டர், ஹார்ட் டிசார்டர். இதை பண்ணி இதை லைட்டாக பண்ணணும், ரொம்ப பண்ணக்கூடாது. இது வந்து வருமானம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும். இது பண்ணுறப்போ ஒருத்தருக்கு பிளாக், ஐ மீன் ஹார்ட்டில் பிளாக் இருக்குல்ல, அதே ரிமூவ் ஆயாச்சு இந்த இடத்துல.
ஓ
ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். அது மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து இந்த இதயம் சார்ந்த நோய்கள்லாம் சரியாக போயிடும், லங்ஸ் சார்ந்த நோய்கள்லாம் சரியாக போயிடும்.
ஓகே சார். சார் சில டிப்ஸ் எல்லாம் சொன்னீங்க, அதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ நேரம் பண்ணணும், இல்லை கவுண்டிங் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆ கவுண்டிங், அதாவது எண்ணமும் எண்ணிக்கையும் மிக முக்கியமானது.
நிச்சயம் sir.
அப்போ இதை பண்ணையில் இது இருபத்தி ஏழு முறை இன்டு த்ரீ பண்ணிக்கலாம். இது இருபத்தி ஏழு முறை, ஒரு இருபத்தி ஏழு, இன்னொரு இருபத்தி ஏழு, இன்னொரு இருபத்தி ஏழு, ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு பதினெட்டு தடவை இது மாதிரி அடிக்கலாம். ஒன்பதின் மடங்காக இருக்க வேண்டும். அது அது வர்மத்தோடு தொடர்புடையது.
Okay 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 super.
ஒன்பதின் மடங்கு நூற்றி எட்டு, நூற்றி எட்டு வர்மம் இருக்குது. அப்போ ஒன்பதின் மடங்கு செய்வது நல்லது.
Okay sir, super sir. Sir உங்கள் ட்ரீட்மெண்ட்டில் வந்து இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்கணும். எல்லாமே கவலைப்படுறது வந்து சின்ன வயசுலேயே வந்து வெள்ளை முடி வந்துருச்சு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம்.
ஆ ம் இளநரை, கிரே ஹேர்னு சொல்லுவோம்.
ஸோ அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்குங்களா?
இப்போ இந்த இளநரை அப்படின்னு சொன்னால் சின்ன பசங்களுக்கே வந்து என்னாச்சு, சின்ன பசங்களுக்கே வந்து இளநரை வந்துடும்.
ம் ம் ஆமாம் ஆமாம் நிச்சயம்.
இப்போ இது வந்து என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், இது வந்து அவங்க பயன்படுத்துகிற ஷாம்பு, கெமிக்கல் கலந்த ஷாம்பு, கெமிக்கல் கலந்த ஹேர் ஆயில், இது மாதிரி இருக்கிறதுனால தான் அது வருது. ஸோ அவங்கள என்ன அட்வைஸ் பண்ணணும்னு சொன்னால், முதல்ல நீங்கள் வந்து ஷாம்பு வந்து மாற்றுங்க, ஹேர் ஆயிலை மாற்றுங்க, ஓகேயா? அதை பண்ணிட்டு அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் வந்து இங்கே பார்த்தீங்களா, இந்த காது கீழ் மடல் இருக்குல்ல, இந்த கீழ் மடல் ரெண்டு கட்டை விரல் பின்ன, இந்த ரெண்டு கட்டை விரல் பின்னே ஒரு பாயிண்ட் இருக்கு.
ம் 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 ம்
இது ஜிபி டுவெண்ட்டின்னு பேர்.
ஓகே
இது இளநரையை போக்குகின்ற புள்ளி. இந்த இடத்துல இருபத்தி ஏழு முறை இருபத்தி ஏழு முறை மூணு தடவை பண்ணிக்கணும். இதை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு நான் சொன்ன மாதிரி நல்லா அக்குப்ரெஷர் பண்ணிட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த இளநரை வந்து சரியாக போயிடும். இந்த ஹேர் மேனேஜ்மெண்ட்டுக்கு நான் சொல்கிற அந்த கே த்ரீ கே டென் போட்டுட்டு இதையும் போட்டு நீங்கள் ஃபுல்லாக மசாஜ் பண்ணீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
Okay sir, super sir. இப்போது ஒன் சைடு தான் பண்ணணுமா இல்லை ரெண்டு சைடு?
ரெண்டு சைடும் பண்ணலாம், ரெண்டு சைடும் பண்ணலாம்.
ரெண்டு சைடு. ஓகே
இந்த சைடும் இந்த சைடோ அவங்களுக்கு பண்ணிக்கணும். சார் வந்து பண்ருட்டிலேருந்து வந்திருக்காங்க. சார் வந்து என் மேலே ரொம்ப அன்பும் அன்பு கலந்த மரியாதை வச்சுருக்காங்க. ரொம்ப நம்மளை நேசிப்பாங்க, நல்லா இருக்கணும்னு நினைக்க நினைக்கக்கூடியவங்க. அவங்க வந்து சில பிரச்சனைகளுக்காக வந்தாங்க. அவங்களுடைய அனுபவத்தை அவரே சொல்லுவார்.
வணக்கம், என் பேர் முத்துக்குமரப்பனுங்க. எங்கள் ஒய்ஃபுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முந்தி சுகர் அதிகமாகிடுச்சுங்க. அது வந்து அலோபதி மருந்துக்கும் கேட்கல. இங்கே வந்து நீடில் போட்டுற பாடு படிப்படியாக ஒரு பத்து நாள் தொடர்ந்து போட்டோம். தொடர்ந்து போட்டதில் படிப்படியாக குறைஞ்சி இப்போ வந்து நூற்றி இருபது நூற்றி பத்து அப்படி நார்மல் ஆகிடுச்சுங்க. அலோபதி மருந்தும் சாப்பிட்றோம். இருந்தாலும் வந்து இவர்கிட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து எப்படி இருக்குன்னு செக் பண்ணிட்டு போகிறோம். இது வரைக்கும் இவர்கிட்ட வந்திருப்பாடு தான் அவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ குறைஞ்சிட்டாங்க. அறுபத்தஞ்சிலேருந்து நாற்பதுக்கு வந்துட்டாங்க. மறுபடியும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆகி மறுபடியும் அறுபத்தஞ்சி கிலோ வந்துட்டாங்க. இன்றைக்கி நல்லா இருக்கிறதுக்கு இவர் அண்ணா, அவர் பேரை சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
அண்ணாதுரை டாக்டரால் தான் நாங்கள் நல்லா இருக்கோம். அவருக்கு வந்து என்றைக்கும் கடமைப்பட்டிருக்கோம். அதனால் வந்து இது ஒரு பேட்டி கொடுக்கணும்னு நினச்சி கொடுக்குறேங்க.
ரொம்ப நன்றி.
அவங்க பே அவங்க பேர் சுமதிங்க. அவங்களுக்கு அறுபத்தோரு வயசாகுது, நல்லாவே இருக்காங்க.
Okay, thank you very much.
என் பேர் முத்துக்குமார் பண்ணுங்க. முதல்ல கொடுத்துருக்கேன் பேட்டி. அவர் டாக்டர் வந்து இன்னைக்கு மூணு வாரமாக இங்கே வர முடியாத சூழ்நிலை, அவரை தேடினே இருக்கோம். அவர் இன்னைக்கு தான் கிடைச்சார். இன்னைக்கு தான் எங்களுக்கு ஒரு நிம்மதி. ரெண்டாவது, இந்த ட்ரீட்மெண்ட்டை பற்றி யோகம் சேனல் மூலியமாக தான் நாங்கள் கேள்விப்பட்டு நெட்டில் பார்த்து டாக்டரை கண்டுபிடிச்சோம். அதுக்கு தான் முதல் நன்றி சொல்லணும், டாக்டருக்கும் நன்றி சொல்லணும், ரெண்டு பேரும் சொல்லணும். வணக்கங்க.
சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். கேட்கலாமா என்னன்னு தெரியல, பட் இருந்தாலும் கேட்குறேன். உங்கள் ஏஜ் என்ன சார் தெரிஞ்சுக்கலாம்?
ம் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் இந்த சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணி ரெண்டு வருஷம் ஆச்சு. அதை மட்டும் சொல்கிறேன், நீங்கள் அதை வியூகம் பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் ஏஜ் is the number. ஏஜுங்கிறது ஒரு நம்பர் தான். அது உங்கள் மனசு தான். நீங்கள் எத்தனை வயசு இருக்கீங்க அப்படிங்கிறது உங்கள் மனசு தான் சொல்லணும். ஓகேயா? ஸோ இப்போ என்னை பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, சார் உங்களுக்கு ஒரு நாற்பது இருக்குமா சார், நாற்பத்தஞ்சு இருக்குமான்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சர்வீஸ் கம்ப்ளீட் ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு.
ம் ம்
ஓகேயா? ஸோ இதில் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இப்போ இந்த அக்குபஞ்சரோ வர்ம பிராணயோகா இது மாதிரி பண்ணுறப்ப நீங்கள் உங்களோட மைண்ட் வந்து பாசிட்டிவாக வச்சுக்கிறப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இளமையாகவே தெரிவோம். இப்போ சைனாவில் பார்த்தீங்கன்னா, இப்போ சைனாவில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நீங்கள் போகிற ஒருத்தர் போகிறாரு, போன உடனே உங்கள் ஏஜ் என்னங்க அப்படின்னு கேட்டால் அறுபத்தஞ்சு வயசு அப்படின்னா ஸோ யங் மேன் அப்படிம்பாங்க. நீங்கள் ரொம்ப யங் மேன் அப்படின்னு யங் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆவரேஜ் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து.
ம் ம்
ஆவரேஜாக இங்கே இருக்கவங்களுக்கு பார்த்தா நூற்றி பத்து வயசு, நூற்றி பத்து வயசு கூட சில கிழவி வந்து பாட்டியெல்லாம் இருக்காங்க. இதில் வந்து இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, ஒரு விளம்பரம் பார்த்தேன், நூற்றி ரெண்டு வயதுள்ள மணமகனுக்கு எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூத்தஞ்சு உள்ள மணமகள் தேவைன்னு விளம்பரம் கொடுத்துருக்கான் சைனாவில்.
ஓ
அப்போ பாருங்க அவங்களுடைய இது என்ன, அதுக்கு என்னென்னு ஆராய்ச்சி பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்க இயற்கையோடு வாழ்கிறார்கள். இயற்கையோடு வாழ்க்கணும்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அக்குபஞ்சர், மூலிகை மருத்துவம் இது மாதிரி பண்ணிட்டு வந்து அதை அவங்க பண்ணுறதுனால தான் அவங்களுடைய அந்த வாழ்நாள் வந்து லைஃப் ஸ்பேன் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து அதிகரிக்குது.
ஓகே சார், சூப்பர் சார். உங்கள் ஏஜ் கேட்டேன், பட் நான் சொல்ல மாட்டேன்றீங்க. இருந்தாலும் நீங்கள் நான் கேட்குற கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப பிரிஸ்காகவும் ரொம்ப அழகாக பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி முடியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, என் முடியெல்லாம் பாருங்க மேலே ஏறிடுச்சு, ரொம்ப கவலையாக இருக்குது.
அது விடுங்க, வந்து கொண்டு வந்துடுவோம் கொண்டு வந்துடுவோம்.
இந்த ஏஜ்லேயும் நீங்கள் எவ்வளோ பிரிஸ்காக ரொம்ப அழகாகவும் இருக்கிறீங்க. அது காரணமே வந்து உங்களுடைய இந்த வர்மக்கலை அக்குபஞ்சராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.